திருநெல்வேலியிலிருந்து அல் அமீன்கிற சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். நான் பூ வியாபாரம் செய்கிறேன். இதில் மாற்று மத சகோதரர்களும் அதிகமாக தங்களுடைய சாமி படத்திற்கு பூ வாங்குறாங்க. இப்படியான ஒரு சூழலில் இந்த வியாபாரத்தை செய்வதற்கு அனுமதி இருக்கிறதா என்று கேள்வி எழுப்புகிறார். பொதுவாக மார்க்கம் நமக்கு எந்தெந்த விஷயங்களை நாம் விற்பனை செய்யலாம், எந்த மாதிரியான வியாபாரங்களை செய்யக்கூடாது என்கிற விஷயங்களை மார்க்கம் சொல்லுகிறது. ஏமாற்றுகிற, பொய் சொல்கிற, பிற மக்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற, வட்டி இருக்கிற இது மாதிரியான வியாபாரங்களை எல்லாம் நாம் செய்யக்கூடாது என்று தடை விதிக்கிற மாதிரி சில பொருட்களை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு நாம் பயன்படுத்துவதற்கு தடை செய்கிற மாதிரியான பொருட்களாக இருக்கிறத விற்பனை செய்யக்கூடாது என்றும் தடை செய்திருக்கிறது. அதில் அல்லாஹனுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அந்த செய்தியில் அல்லாஹனுடைய தூதர் ஆமல் ஃபத்தஹி வஹுவ பி மக்கத், நபி அவங்க மக்காவில் இருக்கிற போது, மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இன்னல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஹர்ரம பை அல் ஹம்ரி, மதுவை விற்பனை செய்வதை தடை செய்திருக்கிறார்கள். வல் மைத்தத்தி, இறந்தவை செத்ததை நாம செத்த மாமிசத்தை விற்பதை தடை செய்திருக்கிறார்கள். வல் ஹின்சீரி, பன்றிய விற்பனை செய்வதை தடை செய்திருக்கிறார்கள். வல் அஸ்னாமி, சிலைகளை விற்பனை செய்வதை தடை செய்திருக்கிறார்கள் என்று எதையெல்லாம் நமக்கு சாப்பிடுவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ, எதையெல்லாம் நாம் பயன்படுத்துவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயங்கள் அல்லாஹனுடைய தூதர் பட்டியலிடுவதை நாம் இந்த செய்தியில பார்க்கிறோம். இப்போ இதில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதியாக சொல்கிற போது வல் அஸ்னாமி, சிலைகள் என்கிற ஒரு அடிப்படையை நபி அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒரு மாற்று மதத்தவர்கள் தங்களுடைய புனித பொருளாக, ஒரு தெய்வமாக, கடவுளாக ஒரு வழிபடுவதற்கு மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது அந்த சிலை. அப்போ அந்த சிலைகளை நீங்கள் விற்பனை செய்யக்கூடாது என்று நபி அவங்க நமக்கு தடை செய்கிற போது அப்போ அதில் உள்ள அந்த விவரம் நமக்கு தெரியுது. இப்போ அதை அவங்க அதற்காக மட்டும் பயன்படுத்துகிறாங்கன்னா கண்டிப்பாக அதை நாம் தடை செய்து தான் ஆகணும். இது மாதிரி உள்ள பொருட்கள் நாம் விற்பனை செய்யக்கூடாது. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தோம்னா ஒரு குங்குமம், விபூதி, இதெல்லாம் நம்ம வேறு எதற்காகவும் பயன்படுத்துகிறாங்களான்னா பயன்படுத்துறது கிடையாது. அவங்க அதை தங்களுடைய மத வழிபாட்டிற்காக மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. அப்போ இதை வேறு சில பர்பஸ்க்கு அவங்க பயன்படுத்த முடியாது. வேறு எதுக்கும் பயன்படுத்துறதுல வேறு எந்த பயன்பாடும் இல்லாத ஒரு பொருளாக இருந்தால் சிலையை மாதிரி வேறு எதுக்கும் பயன்படுத்த போகிறது கிடையாது தானே, வழிபடுறதுக்கு மட்டும் உள்ளது. இந்த மாதிரி அவங்க தங்களுடைய வழிபாட்டிற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் கண்டிப்பாக அதை நாம் பயன்படுத்த, அதை விற்பனை செய்வது கூடாது. ஆனால் அதுவே நாம் விற்கிற அந்த பொருளை பொறுத்தவரை அது அனைத்துக்குமானதாக இருக்கு, இதற்கும் பயன்படுத்துவாங்க இதற்கும் பயன்படுத்துவாங்க என்கிற மாதிரி இருக்கு. அப்ப அப்படியான பொருளை நாம் விற்பதற்கு மார்க்கம் தடை நமக்கு விதிக்கலை. இப்போ நாம் உதாரணத்திற்கு பார்த்தோம்னா ஒரு கத்தி விற்கிறோம், அதை கொலகாரம் வாங்கினா குத்த பயன்படுத்தி கொள்வான். சரியானவர்கள் வாங்கினா ஒரு காய்கறினருக்கு அது தன் தன்னுடைய சுய தேவைகளுக்கு அவங்க பயன்படுத்தி கொள்வாங்க. அப்ப அதுக்காக கத்தியை விற்கக்கூடாது என்று நாம் முடிவெடுக்க முடியாது. இப்படி ஒவ்வொன்றும் எதை நாம் எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் அதில் இப்படி இரண்டு விதமான பயன்பாடுகளுக்கு உட்படுத்துகிற பொருளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை நாம் விற்பனை செய்வதை பொறுத்தவரை தடை இல்லை. எது இதற்கு மட்டும்தான் பயன்படுகிறதுன்னு தெரியுது. நீங்கள் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ விற்கிறீங்க, இது வேற எதுக்காவது பயன்படுத்தப்பட போகுதா? ஒரு சிலுவை விற்கிறீங்க, இது வேற எதுக்காவது பயன்படுத்தப்பட போகிறதா? ஒரு சிலையை விற்பனை செய்கிறீங்க, இது வேற எதுக்காவது பயன்படுத்த போகிறதா? இது மாதிரி உள்ளது வேற எதற்கும் பயன்பட போவது கிடையாது. அப்போ இப்படியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக விற்பனை செய்யக்கூடாது. பொதுவாக இப்போ ஒரு தேங்காய் விற்கிறீங்க, தேங்காவை சமையலுக்கு பயன்படுத்தலாம். இவங்க வாங்கிட்டு போய் அதை உடைக்கிறாங்கன்ன போது அதில் நீங்கள் குற்றவாளியாக ஆக மாட்டீங்க. ஒரு ஊதுபத்தி விற்கிறீங்க, அந்த ஊதுபத்தி ஒரு வாசனை பொருளாகத்தான் பயன்படுத்தப்படுகிறது. அதை இவங்க வாங்கிட்டு போய் தன்னுடைய தெய்வங்களுக்கு ஏற்றி வைக்கிறாங்கன்னா அதற்கு நீங்கள் குற்றவாளியாக ஆக மாட்டீங்க. இப்போ இது மாதிரியான ஒரு பொருளாகத்தான் கேள்வியாக எழுப்பியிருக்கிற பூவையும் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பூவினுடைய பயன்பாடு என்று சொன்னால் ஒரு தன்னுடைய கணவனுக்காக தன்னுடைய பெண்கள் அது ஒரு அலங்காரமாகவும் வாசனை பொருளாகவும் அவங்க வைத்துக் கொள்வதற்கு அதை பயன்படுத்துகிற போது இன்னைக்கு ஏராளமான பெண்கள் அதற்காக பயன்படுத்துகிறாங்க. அப்படி அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரத்தில் சரியான வகையிலையும் பயன்படுத்த தானே செய்கிறாங்க. அதே மாதிரி அது ஒரு வாசனை பொருளாகவோ இன்ன பிற தேவைக்காகவோ அல்லது அதிலிருந்து வேறு சில பொருட்களை தயாரிப்பதற்காகவோ இப்படி சரியான முறையிலையும் அதில் உரிய பயன்பாடு இருக்கிற போது அதை நீங்கள் விற்பனை செய்கிற போது அதை இதற்காகவும் பயன்படுத்துகிறாங்க என்கிற போது அதில் மார்க்கம் நமக்கு எந்தவித தடையும் நமக்கு சொல்லலை. தாராளமாக இதை நாம் விற்பனை செய்யலாம் என்பதை இதற்குரிய ஒரு பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். இந்த வார கேள்வி பதில் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அந்த கேள்விகளை நாம் குறிப்பிட்டிருக்கிற இந்த எண்ணிற்கு நீங்கள் அனுப்பி வைக்கிற போது உங்களுக்கான பதில்கள் வார வாரம் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பதில்கள் அளிக்கப்படும் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.